ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிங்கமுகாசூரனுக்கும் சூரபற்பனுக்கும் எந்த விதமான வரங்களை எல்லாம் கொடுத்தீர்கள் என்று திருமால் ஈசரிடம் கேட்டார்கள். அப்போது ஈசர், உலகத்தில் உண்டு பண்ணி வைத்த எந்த விதமான ஆயுதங்களாலும் தேவலோகத்தில் உள்ள சக்தி வாய்ந்த எந்த ஒரு தேவர்களாலும் என்னாலும் ஐந்து முகம் உள்ளவர்கள் தன்னாலும் கூட அவர்களுக்கு மரணம் ஏற்படாது என்றும், தேவ கன்னிகைகளும் தேவர்கள் அனைவரும் அவனுக்கு அடிமை என்றும் வரம் கொடுத்தேன் என்று கூறினார்கள். ஈசரிடமிருந்து இந்த பதிலை கேட்டு மனது நொந்த திருமால் இந்த சூரர்களை எப்படி அழிக்கலாம் என்று யோசித்து, ஐந்து முகம் உள்ளவர்களால் தானே இவர்களுக்கு அழிவு ஏற்படாது, ஆறு முகம் உடையவராக இருந்தால் அழிவு நிச்சயம் என்று சிந்தித்து ஆறு முகம் உடையவராக வடிவெடுத்தார் திருமால். அன்னை உமையவளை வேலாயுதமாகவும் சிவனாரை நந்தீஸ்வரராகவும் சன்னாசிமார்களையெல்லாம் பெரும் படையாகவும் திக்குப்பாலர்களை படை தலைவர்களாகவும் ஆக்கிக்கொண்டு கந்தன் என்ற பெயரும் கூறிக்கொண்டு கந்தை ஆடையையும் அணிந்து சடையாண்டியாக கோலங்கொண்டு கையில் வேல் பிடித்து வெந்நீர் தரித்து ஆறு தலைகளிலும் ருத்ராட்ச மாலைகள் தரித்து காதுகளிலே செம்பணிந்து தோளில் ஒரு பொக்கணத்தை தொங்கவிட்டு கொண்டு சன்னாசி போல தோற்றமுடையவராய் நன்னாதானவே கவி பாடிக்கொண்டு ஒரு மலை மேலே வந்து அமர்ந்து கொண்டு வீரபாகு தேவரை அழைத்து இந்த சூரர்களிடத்திலே தூதுவனாக அனுப்பி வைத்தார் நாராயணர். தூதுவனாக சென்ற வீரபாகு தேவர் சூரர்கள் இருவரையும் கண்டு, அரசர்களே, நீங்கள் சிறை வைத்திருக்கும் தேவர்களை எல்லாம் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். கைலைங்கிரியை சிவபெருமானுக்கு கொடுத்துவிட்டு தர்மத்திரவானாக நீங்கள் பூ உலகை அரசாட்சி செய்ய வேண்டும் என்றும், இதிலிருந்து தவறினால் இன்று கழித்து எட்டாவது நாள் உங்களுக்கும் எங்கள் கந்த சுவாமியாருக்கும் போர் நடக்கும், இது எங்கள் கந்த சுவாமியாரின் உத்தரவு என்று கூறிய வீரபாகு தேவரின் மொழிகளை கேட்ட சூரர்கள் இருவரும் கொதித்தெழுந்தார்கள். எங்களுடைய வீர பராக்கிரமங்களை அறியாமல் என்னிடத்திலே வந்து அறிவுரை கூறுகின்றாயா? உன்னை பிடித்து சிறையில் அடைத்திருப்பேன். தூதுவனாக வந்ததால் தப்பித்தாய். ஈசர் கூட அவர் இருந்த இடத்தை எங்களுக்கு தந்துவிட்டு கடலில் போய் இருப்பதை நீ அறியவில்லையா? இதையெல்லாம் அறியாமல் ஏன் தூது வந்தாய்?
தேவலோகம், வானலோகம், யமலோகம் முதல் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்து நான்கு கோடி ரிஷிகளுக்கும் அதிபதி நான் அல்லவா? என்ன என்ன உன் கந்தனைப் போல சிறியவன் என்று நினைத்தாயோ? என் சிரசையும் உடம்பையும் பார்த்தாயல்லவா? எங்களுடைய ஆங்கார பராக்கிரமங்களை எல்லாம் கானகத்திலே வாழ்கின்ற உன்னுடைய கந்தனிடத்திலே போய் கூறு என்று மதமாக பேசினார்கள் சூரர்கள். ஏ சூரர்களே, நீங்கள் இருவரும் தான் எங்கள் கந்த சுவாமியருக்கு எதிரி. நாய் நரிகளையெல்லாம் பீத்து பிடுங்கி உன் சடலத்தை பிணங்கள் தின்னும் கழுகுகளுக்கு இரையாக்குவதற்கென்றே எங்கள் கந்தசுவாமி வேலாயுதம் கொண்டு வந்திருக்கின்றார். தேவர்களின் சிறை மாற்றி அவர்களை விடுதலை செய்யாவிட்டால் உங்கள் கோட்டை கொத்தளங்களை எல்லாம் நீர் பொடியாக்கி அரசாழ்வார் எங்கள் ஆறுமுக வேலவனார் என்ற வீரவாகுதேவரின் வீறு கொண்ட வார்த்தைகளை கேட்ட சூரர்கள் இருவரும், உன்னுடைய ஆண்டியை பற்றி நாங்கள் அறிவோம், அவனுடைய நிலைமை என்ன ஆகப் போகிறது என்பதை நீ பார்க்கத்தான் போகின்றாய், அவனை எங்களோடு போரிட வரச் சொல் என்று சூரர்கள் இருவரும் ஆணவமாக பேசிய பேச்சை தூதன் வாயிலாக அறிந்து கொண்ட ஆறுமுக கடவுளாகிய திருமால் ஏற்கனவே ஆயத்தமாக வைத்திருந்த சன்னாசி படைகளையும் திக்கு பாலர்களையும் ஒன்று திரட்டி வேலாயுதத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு சூரர்களோடு போரிடச் சென்றார் ஆறுமுக கடவுளாகிய திருமால். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.